வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே வயத்தெரிச்சலோட இருக்காங்கன்னு சொல்லலாம். பஞ்சாயத்துல அந்த உறவை வெட்டி விட்டு அவன் பாட்டுக்கு ஊரை விட்டு ஓடிடுவான்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தா நம்ம வீட்டுல உள்ளதுவரை அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் இங்கேயே இருக்கான். இப்போ அவனை பார்க்க பார்க்க வந்து வயத்தெரிச்சலா இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப செங்கல் சூளையை வர வாங்கிட்டான். நம்ம அதை வாங்கி நம்மளுக்கே அவன் பிச்சை போடுறான். இவன் எல்லாம் எப்படி சொல்லன்னு தெரியல சந்திரா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமா நம்ம வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம மாமாவுக்கு அவங்க தங்கச்சி பையன், நம்ம ரேவதிக்கு புருஷன். ஆனா இந்த உறவை வெட்டி விட்டாலும் அவங்க அதை பெருசா நினைச்சுக்கிடல இந்த ராஜாவும் ரேவதியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா முறைப்படி ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அதுவும் சரிதான், இதை அவங்க பெருசா வந்து எடுத்துக்கல அவன், அதனால டைவர்ஸ் பத்திரத்தை பார்த்தாவது வந்து அரண்டு போவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. சந்திரகலா மனசுக்குள்ள எப்படியோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு நான் ரேவதிக்கு அக்கா கையால வேற வரமா மாப்பிள்ளைக்கு தாலி கட்ட வைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுக்கு ஆப்பு வைக்கும் விதமா நம்ம ரேவதியும் ராஜாவும் இதுக்கு மேல அம்மாவோட திட்டத்தை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, நான் இப்பவே வாங்கூட வாரேன் அப்படின்னு வந்து பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு நம்ம ராஜா கூட வந்து ரேவதி கள இறங்குறாங்க. அப்படி அதிர்ச்சியில பார்த்து நிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஏகப்பட்ட கவலை. இந்த செங்கல் சூளை வேற அவன் கை நோக்கி போயிட்டு நம்ம வீட்டில் உள்ளதுவலே அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா அவனை கை எப்படி நம்மளால வந்து அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அப்போது நம்ம சந்திரகலா வந்து எக்கா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், இந்த பாரு சந்திரா, நான் வந்து அந்த உறவு ராஜாய்க்கும் ரேவதிக்குள்ளதை வெட்டி விட்டுட்டா கண்டிப்பாக அவன் இந்த ஊரை விட்டு ஓடிடுவான் அப்படின்னு வந்து நினைச்சேன். அவன் ஊரை விட்டு போயிட்டானா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு வந்து நான் சந்தோஷமா நினைச்சேன். ஆனா அவன் இங்கேயே இருந்து நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் சந்திரா. செங்கல் சூளைய அப்படியே ஏலத்துல எடுத்து நம்மளுக்கே அவன் பிச்சை போடுறது மாதிரி கொடுக்குறான். ச்சே, இதெல்லாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம வீட்டுல இருக்கவங்களும் அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சந்திரகலா அப்படியே ஏத்தி விடுறாங்க. அக்கா ஒண்ணு கவனிக்கணும், நீ வந்து நம்ம நம்ம அளவுக்கு நம்ம அம்மாவை பறி கொடுத்துருக்கோம், அந்த அளவுக்கு அவங்க யாருக்கும் பாதிப்பு இல்லைல்ல. இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் தான் பாதிப்பு. அதனாலதான் அவனுக்கே அவங்க வந்து வாலாட்டிட்டு திரியாங்க. மாமாவுக்கு அவன் அவரோட தங்கச்சி பையன், அதனாலதான் அவனை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காரு மாமா. அவனை என்ன பண்ணனு எனக்கு ஒண்ணுமே புரியல சந்திரா அப்படின்னு வந்து நம்ம சந்திராட்ட சாமுண்டு சரி கேக்குறாங்க. இதுக்கு தானக்கா நான் காவல் இருக்கேன், எனக்கு ஆசைப்படி சொன்னேன்னா நீ அதை செய்யவும் மாட்ட, இப்போதைக்கு வேண்டாம் ரேவதி கஷ்டப்படான்னு சொல்லா. எனக்கு அவரை வந்து முறைப்படி வந்து விவாகரத்து பண்ணி அவ உடனே அடுத்த முகூர்த்தத்திலே பார்த்து ரேவதிக்கு வேற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வச்சாலும் எனக்கு ஓகேன்னா, அப்படி வச்சாதான் இவனுக்கு நெத்தியடி கொடுக்க முடியும் இந்த டிரைவர் பயலுக்கு. இதை சொன்னா ரேவதி ஏதாவது தவறான முடிவை எடுத்துருவான்னு வேற பயப்படுவா.
அப்படியெல்லாம் பயந்தா வேலைக்காகாது, அதனால ஆனால் நான் இதை சொன்னேன்னா உனக்கு கோவம் வரும், அதனால இப்போதைக்கு வேற மாதிரி அக்கா கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா வந்து பேசுறாங்க. அக்கா ஒன்று சொல்லுவேன் கேப்பியா? என்ன? இந்த கோயிலில் அந்த காசு வெட்டி போட்டு பிரிச்சதை ரெண்டு பேரும் முறைப்படி டைவர்ஸை பெற்றிருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கவே இல்லை. அவங்க என்ன புருஷன் பொண்டாட்டின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நெத்தியடி கொடுக்கணும்னா முறைப்படி பிடிக்கணும் பிரிக்கணும்க்கா, அதுக்கு வந்து விவாகரத்து பத்திரம் தான் சரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ரெண்டு பேரும் முறைப்படி வந்து பிரியணும். அப்போ வந்து ரெண்டு பேருமே சீரியஸாக அதை எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணுவாங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லணும். நீ சொல்லதும் சரியாக தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே இப்போதைக்கு வந்து பார்த்தா ரேவதியை காட்ட என் புருஷன்னு தான் சொல்கிறான். அதான் ரேவதி என்னையும் மீறி அவனை போய் பார்க்க போயிட்டு வாரா, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலை, கோவம் கோவமாக தான் வருது, என்ன பண்ண, அவள் தவறான முடிவை எடுத்துருவானி தான் அவள் பின்னால் நான் தெரிய வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ண சந்திரான்னு. அப்போதான் அக்கா கண்டிப்பாக டைவர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணி ரெண்டு பேரும் முறைப்படி பிரிஞ்சிருவாங்க, அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க, இதுவே அந்த டிரைவர் பையலுக்கு நெத்தி அடியாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஏற்றி விடுறாங்க சந்திரகலா. இது நல்ல ஐடியா தான், அப்போ இப்போவே லாயரை வர சொல்லுவான் அப்படின்னு வந்து லாயரை வர வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த பொண்ணுக்கும் அந்த டிரைவருக்கும் ராஜாவுக்கும் வந்து விவாகரத்து முறைப்படி வேணும், அதுக்காக தான் நான் உங்களை வர வச்சிருக்கேன் வக்கீல் சார் அப்படின்னு வந்து வச்சு வர வச்சு பேசுகிறாங்க. அப்போதான் நம்ம ரேவதி ஓடி வராங்க. அம்மா என்ன இது, எதுக்காக இப்போ வந்து சும்மா இரு ரேவதி, உனக்கும் அவருக்கும் முறைப்படி வந்து நான் விவாகரத்து பண்ணலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன் அப்படின்னு வந்து கேட்க நேரம், அம்மா வாயை மூடுங்க, கோயிலில் வச்சுதான் எங்கள் மனசை கஷ்டப்படும்படி காசை வெட்டி போட்டு எங்களை கணவன் மனைவியாக பிரிச்சுட்டீங்களே, அதுக்கப்புறம் இந்த பிரிப்பு எதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வாயை மூடு, நீ என்ன வர மனசார வந்து கணவனாட்டு தானே நினைக்கிற, அது இந்த விவாகரத்து பத்திரத்தால ரெண்டு பேர்த்த உறவை முறிச்சு விட்டுட்டோம்னா அது பிறகு சரிப்படம்ல அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. ஏமா ஏமா இப்படி உங்க புத்தி போகுது, சும்மாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த நேரத்துல இப்ப வந்து விவாகரத்து பத்திரம் உனக்கும் அவருக்கும் நான் கொடுக்க தான் போறேன், ரெண்டு பேரும் அதில் சைன் பண்ணி முறைப்படி வந்து விவாகரத்தை பெற்று பிரிஞ்சிடலாம். அதுக்கு பிறகு இந்த டிரைவர் பையனுக்கும் உனக்கும் எந்த விதமான ஒட்டம் உரமும் எந்த காலத்துலயும் இருக்க போறது இல்லை ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம ரேவதி கொந்தளிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சந்திரகலா சிரிக்கிறாங்க. உனக்கு இவனை பிரிச்சது மட்டும் இல்லடி, வேற மாப்பிள்ளையை பார்த்து கூடிய சீக்கிரம் கெட்டி வைக்க போறேன் அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து சிரிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோம்னா அம்மாவின் செயலை பார்த்த அதிர்ச்சியில நம்ம ரேவதி அப்படியே திக்கு முக்க ஓ ஆடி போறாங்க. இந்த சைடு நம்ம ராஜாவுக்கும் வந்து அந்த லெட்ரு வந்து விவாகரத்து பத்திரம் கிடைக்கும்படியா வைக்கிறாங்க. அதுல சைனை போட்டு முறைப்படி பிரிஞ்சிடுங்க அப்படின்னு வந்த நேரம் எல்லாம் சந்திரகலாவின் திட்டம் தான். எங்க சித்தி கூட இருந்து எங்க அம்மையை உசுப்பேத்தி ஊத்தி என்ன பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சொல்றாங்க. இதுக்கு மேலே என்னால அங்க இருக்க முடியாது, நம்மளை அங்க இருந்தா நம்மளை வச்சே வந்து எங்க சித்தி ஓட்டிட்டு இருக்கலான்னு வந்து பாக்குறாங்க, அதெல்லாம் தேவையில்லை, இனி ஒரு காலம் நான் என் வீட்டுக்கு போக மாட்டேன். அன்னைக்கு கோயில்ல காசை வெட்டி போடுற நேரமே என் எதையும் அப்படியே வந்து துடிச்சு போயிட்டு இப்போ வந்து இந்த விவாகரத்து பத்திரத்துல சைனை போட்டு நம்ம முறைப்படி கணவன் மனைவி இல்லைன்னு பிரிக்க போறாங்களா? இதெல்லாம் என்னால முடியாது. என்ன நான் என்ன மன்னிச்சிரு ராஜா, நான் தவறான முடிவை எடுக்கலாம். ஆனா ஒண்ணு நான் சொல்றேன், நீ கேப்பியா? நான் இப்பவே பெட்டி படுக்கையில சுருட்டிட்டு வந்துடுறேன், நான் உன் கூட வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து அப்படியே வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜா அப்படியே வந்து அரண்டு போறாங்க. என்ன பண்ண, நம்மளும் எல்லாம் விட்டு விட்டாச்சு, நம்ம செய்த தப்புக்கு தான் நம்ம தண்டனையை அனுபவிக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பொறுமையா இருந்தா இது ஓவரா சந்திரகலா இன்னமும் வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண அளவு போயிட்டா. இது வந்து விடக்கூடாது, இது யாரு எங்களை பிரிக்க முடியும், நாங்க முறைப்படி நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படின்னு வந்து எங்க சம்மதத்தோட நாங்க இருக்கோம். அப்படி இருக்க நேரம் இவங்க யாரு சம்மதம் சொல்லி நம்மளை பிரிக்கிறது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்றாங்க. ரேவதி நீ சொல்லுது கரெக்டு தான், நீ இனி இதுக்கு மேல அங்க இருக்காண்டா, நீ இப்பவே வந்து பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கிட்டு என் கூட வா, நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இது போதும் ராஜா, எங்க அம்மாவுக்கு அப்பதான் அவங்க செய்தது தப்பு, நான் இல்லாம அவங்க கஷ்டப்படணும், அப்பதான் அவங்களுக்கு அதை உணர முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து ராஜாட்ட சொல்றாங்க. அதோட பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு நம்ம ரேவதி ராஜா கூட வந்து போறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரகலா என்னை ஏத்தி விட்டு விவாகரத்து பத்திரத்தை என் பிள்ளைக்கு வந்து ரெடி பண்ணேன், கடைசி என் பிள்ளை என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிக்கிட்டு அந்த டிரைவர் கூட போயிட்டானா, இது எனக்கு ஏற்பட்ட அவமானம், நான் வளர்த்த பிள்ளை என்னை வந்து வேண்டான்னு சொல்ல அளவுக்கு இந்த சந்திரா வந்து ஏத்தி உசு போயிட்டு இருக்கா நான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நம்ம ராஜா ராஜா ரே நான் அப்பவே சொன்னேன்ல சாமுண்டேஸ்வரி முறைப்படி கோயிலை வச்சு பிரிச்சாச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு விவாகரத்து பத்திரம், நீ இப்படியெல்லாம் பண்ணதை தாங்க முடியாம தானே ரேவதி வந்து இன்னைக்கு மாப்பிள்ளை கூட போயிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நீ வாயை மூடுங்க, எனக்கு வந்து ஏற்கனவே துர்காவை நான் தலை முழுகிட்டேன், இன்னையோட நான் ரேவதியும் தலை முழுகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தண்ணியை கோரி தலையில ஊத்தி தலை முழுகுறாங்க நம்ம ரேவதியே சாமுண்டேஸ்வரி.